வணக்கம். உலக நாகரிகங்களின் தொட்டில் என்று அழைக்கப்படும் பெருமைக்குரிய நாடுதான் எகிப்து. அந்த அளவுக்கு எகிப்திய நாகரிகம் சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்பிரிக்காவின் வடகிழக்கில் நைல் நதிக்கரையில் தோன்றிய உலகின் மிக பழமையான மற்றும் சக்தி வாய்ந்த நாகரிகங்களில் ஒன்றாகும். இது பிரமிடுகள், மம்மிகள், ஹீரோபிளிக்கிஸ் எழுத்துமுறை மற்றும் நிலப்பிரபுத்துவ முறைக்கு புகழ் பெற்றது. பாரோ எனப்படும் அரசர்களால் ஆளப்பட்ட இந்த நாகரிகம் விவசாயம், கட்டிடக்கலை, மருத்துவம் மற்றும் கணிதத்தில் சிறந்த சாதனைகளை படைத்தது. ஆப்பிரிக்கா கண்டத்தின் வடகிழக்கு மூலையில் எகிப்து அமைஞ்சிருக்கு. கிழக்கே செங்கடலாலும் வடக்கே மத்திய தரைக்கடலாலும் சூழப்பட்டுள்ளது. விக்டோரியா ஏரியில் உற்பத்தியாகி எகிப்தில் பாயும் நைல் நதி மத்திய தரைக்கடலில் கலக்கிறது. இந்த நதி ஆண்டுதோறும் புதிய வண்டல் மண்ணை கொண்டு வந்து இங்க படிய வைக்கிறது. இதனால மத்திய நைல் சமவெளி செழிப்பாக இருந்தது. இந்த வண்டல் மண் வேளாண்மையை செழிக்க வைத்து உபரி உற்பத்திக்கும் உதவியது. இதனாலதான் எகிப்திய நாகரிகத்தை நைல் நதியின் நன்கொடை என்று அழைக்கப்படுது. எகிப்துனாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வருவது பாரோ மன்னர்கள் கட்டிய மிகப்பெரிய பிரமிடுகளும் அதோட பிரம்மாண்டமும் தான். அதுல முக்கியமா பல்வேறு ரகசியங்களும் மர்மங்களும் நிறைந்த பாரோ மன்னர்களின் கல்லறைகள் உலக புகழ் பெற்றது. கிமு 3100இல் நர்மர் அரசரால் மேல் மற்றும் கீழ் எகிப்து ஒருங்கிணைக்கப்பட்டு இந்த நாகரிகம் நிலை பெற்றது. அதே மாதிரி கட்டிடக்கலையில கிசா பிரமிடுகள், லக்சர் கோவில், கர்னா கோவில் மற்றும் ஸ்பிங்ஸ் ஆகியவை இவர்களின் பொறியியல் மற்றும் கட்டிடக்கலை திறனுக்கு சான்றுகளாக இன்றும் நிலைத்து நிற்கின்றது. பொதுவாகவே எகிப்தியர்களுக்கு மரணத்திற்கு பிறகு மறுவாழ்வு இருப்பதாக ஆழ்ந்த நம்பிக்கை உண்டு. அதனாலதான் அவர்கள் இறந்தவர்களின் உடல்களை பதப்படுத்தி வைத்தார்கள். இந்த உடலை பதப்படுத்தி வைக்கும் முறைக்கு தான் மம்மிஃபிகேஷன், அதாவது மம்மியாக்கம் என்ற பெயர். பாரோக்களின் உடலை பாதுகாக்க பிரமிடுகளையும் சமாதிகளையும் கட்டினாங்க. பல்வேறு விலை உயர்ந்த பழிப்பொருட்களுடன் உள்ள புகழ்பெற்ற எகிப்திய பாரோவான டூடன் காமனின், அதாவது கிமு 1332 1322 வரை ஆட்சி புரிந்தவர் தான் இந்த டூடன் காமன். இவரோட சமாதி மம்மி எகிப்தில் லக்சருக்கு அருகே உள்ள அரசர்களின் பள்ளத்தாக்கில் உள்ளது. அவரது மம்மியின் முகமூடி தங்கத்தால் செய்யப்பட்டு பல்வேறு விலையுயர்ந்த கற்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இது எகிப்திய நாகரிகத்தின் முக்கிய செய்பொருளாகும். எகிப்திய நாகரிகம் அறிவியல், இலக்கியம், தத்துவம், வானவியல், கணிதம், அளவீடு முறைகளில் சிறந்து விளங்கினார்கள். சூரிய கடிகாரம், நீர்க்கடிகாரம், கண்ணாடி ஆகியவை எகிப்தியர்களால் கண்டுபிடிக்கப்பட்டவையாகும். அவர்கள் சூரியனை அடிப்படையாக வைத்து ஒரு நாட்காட்டியை உருவாக்கினார்கள். அதுல 30 நாட்கள் கொண்ட 12 மாதங்கள் இருந்தது. ஆண்டின் இறுதியில் 5 நாட்களை சேர்த்து கொள்ள வேண்டும். இந்த முறை கிமு 4200லயே உருவாக்கப்பட்டுவிட்டது.
இலக்கிய படைப்புகளில் கணிதம், வானவியல், மருத்துவம், மாந்திரீகம், மதம் குறித்து எழுதப்பட்டவையும் உண்டு. எகிப்தியர்கள் ஓவியம் தீட்டல், சிற்பம், மட்பாண்டம் செய்தல், இசை, நெசவு ஆகியவற்றிலும் சிறந்து விளங்கினார்கள். அதே மாதிரி எகிப்தியர்கள் பல தெய்வ கொள்கையை கடைபிடித்தனர். Amon, Re, Seth, Thoth, Horus, Anubis ஆகிய பல கடவுள்கள் எகிப்தில் இருந்தது. அவற்றில் சூரிய கடவுளான ரே முதன்மையான கடவுளாக இருந்தார். பின்னர் இக்கடவுள் அமோன் என்று அழைக்கப்பட்டது. அதே மாதிரி நிறைய இஷ்ட தெய்வங்களை வழிபடும் முறை, இறந்தவர்களை புதைக்கும் முறை, இப்படி பல விஷயங்கள்ல இந்தியாவுக்கும் எகிப்துக்கும் நிறைய தொடர்புகள் உண்டு. இதை ஆதாரத்தோடு நிரூபிக்கும் பல புத்தகங்களும் உள்ளது. அதுல தமிழ்நாட்டிற்கும் ஒரு முக்கிய பங்கு உண்டு. எகிப்துல புகழ்பெற்ற வேலி ஆஃப் கிங்ஸ்ன்ற இடம் இருக்கு. அதாவது மன்னர்களின் பள்ளத்தாக்கு. இந்த இடத்துல 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டை சேர்ந்த வணிகர்கள் தங்களது அடையாளங்களை விட்டு சென்றுள்ளனர். இந்த செய்தி தான் இப்ப உலகம் முழுவதும் பேசப்பட்டு வருது. இதன் மூலம் தமிழர்களின் நீண்ட கால நாகரிகம் உலக அரங்கில் மீண்டும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த மன்னர்களின் பள்ளத்தாக்கு எகிப்தின் தற்போதைய லக்சர் நகருக்கு பக்கத்துல நைல் நதிக்கு மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கு. எகிப்தின் நியூ கிங்டம், அதாவது கிமு 16ஆம் நூற்றாண்டிலிருந்து கிமு 11ஆம் நூற்றாண்டு வரை எகிப்தின் புதிய ராஜாங்கத்தை சேர்ந்த பாரோக்கள் அவர்களுடைய பிரபுக்களுக்காக உருவாக்கப்பட்ட 65 கல்லறைகள் இங்க இருக்கு. ரோமானியர்கள் காலத்திலேயே பலர் இந்த இடத்தை வந்து சுத்தி பார்த்துட்டு போயிருக்காங்க. அப்படி இந்த பகுதிக்கு வந்தவங்க அந்த கல்லறைகளின் சுவர்கள்ல தங்களோட பெயர்களை எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. 1888-89 காலகட்டத்திலையும் 1913-14 காலகட்டத்தில் ஜூல் பயா என்பவர் இந்த கல்லறைகளை ஆய்வு செஞ்சாரு. அவர் ஆய்வு செய்த போது அங்கிருந்த 2000 கிறுக்கல்கள் அல்லது எழுத்துக்களை தொகுத்து வெளியிட்டாரு. ஆனா அவரால் இந்த எழுத்துக்கள் எல்லாம் அடையாளம் காண முடியல. அவரு இந்த எழுத்துக்களை எக்ஸாக்டிக், ஆசியானிக் என்ற வார்த்தைகளில் குறிப்பிட்டாரே தவிர அதோட அர்த்தம் என்ன, அவை என்ன சொல்லுதுன்றத அவரால் புரிஞ்சுக்கிற முடியல. ஆனா தற்போது நடந்த ஆய்வுல 1, 2, 6, 8, 9, 14 என்ற இலக்கமிடப்பட்ட 6 கல்லறைகள்ல இந்திய எழுத்து பொறிப்புகள் கிடைச்சிருக்கு. தமிழ், பிராகிருதம், காந்தாரி, அதாவது பாகிஸ்தானின் வடமேற்கு பகுதியில் இருந்த ஒரு பேச்சு வழக்கு தான் இந்த காந்தாரி. அது போக சமஸ்கிருதம், இந்த 4 மொழிகள்ல இந்த எழுத்து பொறிப்புகள் கிடைச்சிருக்கு. இந்த மொழிகளில் எழுத 3 விதமான எழுத்துக்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. காந்தாரி மொழியை எழுத கரோஷ்டி என்ற எழுத்து வடிவமும், பிராகிருதத்தையும் சமஸ்கிருதத்தையும் எழுத பிராமி எழுத்துக்களும், தமிழை எழுத தமிழி என்று சொல்லக்கூடிய தமிழ் பிராமி எழுத்துக்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த கல்லறைகளில் கிடைத்த பெரும்பாலான எழுத்து பதிப்புகள் தமிழை சார்ந்ததாகவே உள்ளது.
முதலாம் எண் கல்லறையில்தான் இருக்கிறதுலேயே அதிக இந்திய எழுத்து பொறிப்புகள் கிடைச்சிருக்கு. இங்கு கிடைத்த 16 எழுத்து பொறிப்புகள்ல பாதிக்கும் மேற்பட்டவை தமிழில் உள்ளது. அதே போல காந்தாரியில் எழுதப்பட்ட ஒரே எழுத்து பொறிப்பும் இந்த கல்லறையில தான் கிடைச்சிருக்கு. இந்த மொழியில் எழுதியிருப்பவர் தன்னை சத்திரியனாக அடையாளப்படுத்திக் கொண்டிருப்பதாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். அதே போல இந்த பள்ளத்தாக்கு பகுதியில் கிடைத்த எழுத்துக்கள்லேயே மிக நீண்ட வரியும் இந்த கல்லறையில தான் கிடைச்சிருக்கு. அதாவது சகர்த மன்னனின் தூதுவன் இங்கு வந்ததாக அந்த வரி குறிப்பிடுகிறது. இந்த சகர்த மன்னர்கள் இந்தியாவின் மேற்கு பகுதியை கிபி 1ஆம் நூற்றாண்டு முதல் ஆட்சி செய்தவர்கள் என்பதால் இந்திய எழுத்துக்களின் காலத்தை கணிக்க இது உதவுகிறது. இங்குள்ள பல கல்லறைகளில் கிடைத்திருக்கும் தமிழ் எழுத்து பொறிப்புகள்ல சிகை கொற்றன் என்ற வார்த்தை அதிகமாக காணப்படுது. இந்த பெயர் மட்டும் 8 இடங்கள்ல காணப்படுது. முதலாவது கல்லறையில சிகை கொற்றன் வந்தான், பார்த்தான் என 3 முறை எழுதப்பட்டிருக்கிறது. கல்லறையின் வாசலில் எதிரெதிராக 2 இடங்களில் இந்த வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கு. அடுத்ததாக இரண்டாவது கல்லறையில் மொத்தம் 5 எழுத்து பொறிப்புகள் கிடைச்சிருக்கு. இது எல்லாமே தமிழில் எழுதப்பட்டிருப்பதாக ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த எழுத்துக்கள் சொல்ல வருவது என்ன என்பதில் தெளிவில்லை. இந்த கல்லறையிலும் சிகை கொற்றன் தனது பெயரை எழுதி வைத்திருக்கிறார். ஆறாவது கல்லறையில் 2 எழுத்து பொறிப்புகள் கிடைச்சிருக்கு. நுழைவாயிலுக்கு அருகில் இருக்கும் சுவற்றில் 4 மீட்டர் உயரத்தில் நுழைவாயிலுக்கு அருகில் இருக்கும் சுவற்றில் 4 மீட்டர் உயரத்தில் இவை எழுதப்பட்டிருக்கு. இதிலும் ஒன்று சிகை கொற்றன் எழுதியது. இந்த கல்லறையில் கிரேக்க எழுத்துக்கள் உள்ளே எழுதப்பட்டிருந்தாலும் அந்த உயரத்தில் வேறு யாரும் எழுத்து பொறிப்புகளை செய்யவில்லை. எட்டாவது கல்லறையில் 6 எழுத்து பொறிப்புகள் கிடைச்சிருக்கு. அதில் 4 தமிழிலும் 2 மத்திய இந்தோ ஆரியோ மொழியிலும் எழுதப்பட்டிருக்கு. இந்த கல்லறையிலும் முதலாவது கல்லறையில் எழுதியதைப் போலவே எதிரெதிராக 2 இடங்களில் தனது பெயரை அவர் எழுதியிருக்கிறார். அதுதான் சிகை கொற்றன். ஒன்பதாவது கல்லறையை பொறுத்தவரை இங்குதான் பெரிய அளவில் கிரேக்க எழுத்து பொறிப்புகள் கிடைச்சிருக்கு. இந்த கல்லறையின் வாசலில் தமிழில் எழுத்து பொறிப்புகள் எழுதப்பட்டிருக்கு. 14வது கல்லறையில் ஒரே ஒரு மொழியில் தான் எழுத்து பொறிப்புகள் கிடைச்சிருக்கு. அதுவும் தமிழில் தான் எழுதப்பட்டிருக்கு. அதை எழுதியவரும் சிகை கொற்றன் தான். அதுவும் வாசலில் மட்டுமே எழுதப்பட்டிருப்பதால் அந்த காலகட்டத்தில் இந்த கல்லறைக்கு பெரிய அளவில் யாரும் வந்திருக்க மாட்டார்கள் என ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இவன் ஒரு சாதாரண மனிதன் அல்ல, பெரும் வணிக குழுவின் தலைவனாக இருந்திருக்க வேண்டும். அதாவது சிகை என்றால் குடுமி அல்லது தலைமுடி என்று பொருள். கொற்றன் என்பது சங்க காலத்தில் வெற்றியாளர்களை குறிக்க பயன்படுத்தப்பட்ட பெயராகும். அங்குள்ள ஒரு கல்வெட்டில் சிகை கொற்றன் வரகண்டை என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது சிகை கொற்றன் இங்கு வந்து பார்த்தான் என்று பொருள்.
இன்று நாம் சுற்றுலா தலங்களுக்கு சென்றால் நான் இங்கு வந்தேன் என்று எழுதுவதைப் போல 2000 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு தமிழன் எகிப்தின் பிரமிடுகளை பார்த்து வியந்து தனது பெயரை அங்கு செதுக்கி சென்றுள்ளான். சிகை கொற்றன் தவிர வேறு சில பெயர்களும் இங்கே காணப்படுது. ஒன்றாம் கல்லறையில் கோபன் என்பவர் தனது பெயரை சிகை கொற்றனைப் போலவே எழுதியிருக்கிறார். அதாவது கோபன் வரதகண்டன் என எழுதியிருக்கிறார். சேலம் அம்மன் கோவில்பட்டி கல்வெட்டிலும் இதே பெயர் வருவதை ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். எட்டாவது எண் கல்லறையில் சாத்தன் என்பவரது பெயர் வருகிறது. ஒன்பதாவது கல்லறையில் கீரன் என்ற பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிறது. கீரன் என்ற பெயர் புகழூர் கல்வெட்டிலும் ஓமனில் கிடைத்த ஒரு பானை ஓட்டிலும் கூட காணப்பட்டது என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள் ஆய்வாளர்கள். ஒட்டுமொத்தமாக இந்த எழுத்துக்கள் அடையாளம் காணப்பட்டது ரோமானியர்களின் காலத்தில் நிலவிய இந்திய எகிப்து தொடர்புகளை சுட்டிக்காட்டும் அதே நேரத்தில் அந்த காலகட்டத்தில் இந்தியாவின் எந்தெந்த பகுதிகள் ரோமானிய பேரரசுடன் வர்த்தகத்தில் ஈடுபட்டிருந்தன என்பது குறித்த சிறு வெளிச்சத்தையும் வெளிக்கொண்டு வந்துள்ளது. தமிழகத்தின் சேர நாட்டு துறைமுகங்களான முசிறி மற்றும் தொண்டி ஆகியவற்றிலிருந்து மிளகு, துணிகள் மற்றும் விலைமதிப்பற்ற கற்களை ஏற்றிக்கொண்டு எகிப்தின் பெரினிக்கே துறைமுகத்திற்கு தமிழ் வணிகர்கள் சென்றனர். அங்கிருந்து ஒட்டகங்கள் மூலம் பாலைவனத்தை கடந்து நைல் நதிக்கரையில் உள்ள நகரங்களுக்கு சென்றுள்ளனர். அப்படி சென்றபோதுதான் உலக புகழ்பெற்ற இந்த அரசர்களின் கல்லறைகளை பார்க்க சிகை கொற்றன் போன்ற வணிகர்கள் சென்றிருக்கிறார்கள். இது ஒரு மிகச்சிறந்த வரலாற்று பயணத்தின் அடையாளமாகும். இதுவரை வரலாற்று ஆசிரியர்கள் மேலை நாட்டு வணிகர்கள் மட்டுமே இந்தியாவுக்கு வந்து சென்றதாக கருதி வந்தனர். ஆனால் எகிப்தின் மிக முக்கியமான மற்றும் புனிதமான இடமாக கருதப்பட்ட அரசர்களின் பள்ளத்தாக்கிற்குள் தமிழர்கள் நுழைந்துள்ளார்கள் என்பது தமிழர்களின் உலகளாவிய செல்வாக்கை நிரூபிக்கிறது. சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம பயன்படுத்துற மாதிரி நவீன திசைகாட்டிகளோ அல்லது GPS வசதிகளோ இல்லாத காலத்தில் பாய்மர கப்பல்களில் காற்றையே துணையாக கொண்டு கடல் கடந்தவர்கள்தான் நம் முன்னோர்கள். அவர்கள் வெறும் வணிகத்திற்காக மட்டும் செல்லவில்லை, தங்களின் கலாச்சாரம் மற்றும் மொழியையும் அந்த மண்ணில் விட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த கண்டுபிடிப்பு பண்டைய காலத்திலேயே தமிழர்கள் உலக வரைபடத்தில் எவ்வளவு வலுவான தடம் பதித்திருந்தார்கள் என்பதை உலகிற்கு உரக்கச் சொல்கிறது.